ஹாய் வியூவர்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கதை கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சிறுகதை. ஓர் ஊரில் நல்ல தம்பி என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயருக்கு தகுந்தாற்போல நற்குணங்களை பெற்றவனாக இருந்தான். ஏழை எளியவர்களிடம் அன்பு காட்டும் குணமும் மற்றவர்களுக்கு உதவும் உயர்ந்த மனப்பான்மையும் அவனிடம் இருந்தது. யாராவது தவறு செய்தால் அதனை தட்டி கேட்கும் துணிவுடன் அவன் துணிவும் அவனிடம் இருந்தது. அதனால் அந்த ஊர் மக்கள் நல்லத்தம்பி மேல் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அந்த ஊரில் வசதியாக வாழ்ந்து வந்த சிலர் நல்லத்தம்பியின் செல்வாக்கு கண்டு அவர் மீது பொறாமை கொண்டனர். அவர்கள் புகழை கெடுப்பதற்கு தங்களால் முயன்ற முயற்சிகளை எல்லாம் செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய முயற்சிகள் யாவும் தோல்வியிலேயே முடிந்தன. பணக்காரர்களாகிய தங்கவேலும் கருப்புசாமியும் இதனால் மனம் புழுங்கினர். ஏதேனும் ஒரு செயல் செய்து நல்ல தம்பியை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடியாய் துடித்தனர். அந்த பணக்காரர்களுக்கு நல்ல தம்பி எந்த தீங்குமே செய்யவில்லை. ஆனால் கோயில் திருவிழாவாக இருந்தாலும் வேறு பொது செயலாக இருந்தாலும் நல்ல தம்பிக்கு அனைவரும் முதல் மரியாதை கொடுத்தார்கள். இதனை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படியாவது அந்த நல்ல தம்பியை பழிவாங்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி அவர்கள் அந்த ஊரில் வசித்து வந்த முனியாண்டி என்றவரை அழைத்து பேசினார்கள். அந்த முனியாண்டி ஊர் மக்களிடம் நல்ல பெயர் இருந்தது. அவனை பகடைக்காயாய் பயன்படுத்தி அந்த நல்ல தம்பியை வீழ்த்தி விடலாம் என்று அவர்கள் எண்ணினார்கள். தங்கவேலும் கருப்புசாமியும் ஒன்று சேர்ந்து சதித்திட்டம் ஒன்றை தீட்டினார்கள். முனியாண்டியை தங்கள் வீட்டிற்கு அழைத்து பேசினார்கள். முனியாண்டி, எங்களுக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி கட்டுக்கட்டாய் ரூபாய் நோட்டுகளை அவன் கையில் திணித்தார்கள். ரூபாய் நோட்டுகளை பார்த்ததும் முனியாண்டிக்கு ஆசை அதிகமானது. அவர்களை நோக்கி, உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்றான். உடனே அவர்கள் அவனை பார்த்து, இந்த நல்ல தம்பி தன்னை உத்தமன் போல காட்டிக்கொண்டு எங்களுக்கு இந்த ஊரில் மரியாதை இல்லாமல் செல்கிறான். அவனுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும். அதற்கு தான் உன்னுடைய உதவி தேவை என்றார்கள். மேலும் அவர்கள் தங்களுடைய சதி திட்டத்தை அவனிடம் விளக்கி கூறினார்கள். உங்களுடைய மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை எப்படியாவது இந்த நல்லத்தம்பி வீட்டில் நீ வைக்க வேண்டும். நாங்கள் போலீசில் புகார் கொடுத்து அவனை கைது செய்கிறோம். அவன் மூன்று லட்சம் ரூபாயை திருடியதற்கு நீ ஒரு பொய்சாட்சி சொன்னால் போதும். மற்ற விஷயங்களெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று தங்கவேலும் கருப்பாசாமியும் முனியாண்டியிடம் கூறினார்கள். முனியாண்டி அவர்களை பார்த்ததும், நீங்கள் சொல்வது போலவே செய்கிறேன் என்று கூறிவிட்டான். தங்கவேலும் கருப்பாசாமியும் இதை கேட்டுக்கொண்டு மகிழ்ந்தார்கள். இந்த சதித்திட்டம் அவர்களின் எண்ணம் போலவே நடந்தது. அந்த இருவரும் போலீசாருக்கு புகார் கொடுத்தனர். உங்களுக்கு யார் மீது சந்தேகம் இருக்கிறதா என்று அவர்கள் கேட்டதற்கு உடனே முனியாண்டி அழைத்து போய் போ காவல் நிலையத்தில் அந்த இருவரும் ஒப்படைத்தனர். அவன் காவல்துறை அதிகாரியிடம், இந்த ஊரில் நல்ல தம்பி என்று ஒருவன் இருக்கிறான். நேற்று இரவு இவர்களுடைய வீட்டில் இருந்து பணத்தை திருடி கொண்டு வேகமாக போனதை நான் என் கண்களாலே பார்த்தேன். நீங்கள் அவனை அழைத்து விசாரித்தால் எல்லா உண்மைகளும் தெரிந்துவிடும் என்று கூசாமல் பொய் சாட்சி சொன்னான். காவலர்களும் நல்ல தம்பி வீட்டுக்கு சென்றனர். அவன் வீட்டை சோதனையிட்டனர். நல்ல தம்பிக்கு தெரியாமல் முனியாண்டி கொண்டு வந்த மூன்று லட்சம் ரூபாய் அந்த வீட்டு மூலையில் இருந்ததை காவல் அதிகாரிகள் கைப்பற்றினர். அவர்கள் நல்ல தம்பியை பார்த்து, இந்த பணம் உங்கள் வீட்டில் எப்படி வந்தது என்று கேட்டார்கள். நல்ல தம்பி நிதா நிதானம் இழக்காமல், சார், இந்த பணம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இது எப்படி இங்கே வந்தது என்பது எனக்கு தெரியாது. இதில் ஏதோ சதித்திட்டம் இருக்கு என்று காவல்துறையிடம் நல்ல தம்பி கூறினார்.
அந்த முனியாண்டியை நீங்கள் கவ கண்காணித்தால் உங்களுக்கு விஷயம் தெரிந்துவிடும். உங்களோடு விசாரணைக்கு நான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறேன் என்றான். ஊர் மக்களின் நன்மதிப்புக்குரியவன் நல்ல தம்பி என்பதால் அவனுக்கு மதிப்பு கொடுத்து காவல் அதிகாரிகள் முனியாண்டி வீட்டுக்கு சென்று சோதனையிட்டனர். அவன் வீட்டிலிருந்து சில ரூபாய் கட்டுக்களை காவல்துறையினர் கைப்பற்றினர். அந்த கட்டுக்களை சோதித்ததில் அவைகள் அனைத்துமே கள்ள நோட்டுகள் என்று தெரிந்தது. முனியாண்டி சிறையில் அடைக்கப்பட்டான். கள்ள நோட்டு வழக்கில் அவன் பெயரை சேர்த்தார்கள். அதை அறிந்த முனியாண்டி காவல் அதிகாரியை பார்த்து, சார், பணத்துக்கு ஆசைப்பட்டு உத்தமரான நல்ல தம்பிக்கு எதிராக பொய் சாட்சி கூறினேன். அதுக்கு கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டார். தங்கவேலும் கருப்புசாமி இருவரும் தான் என்னை இவ்வாறு செய்ய சொன்னார்கள். மற்றபடி கள்ள நோட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எல்லா உண்மைகளையும் கூறிவிட்டான். உடனே காவல் அதிகாரிகள் தங்கவேலு மற்றும் கருப்புசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இந்த நிகழ்ச்சி மூலம் நல்ல தம்பி மீது மக்களுக்கு இருந்த நன்மதிப்பு மேலும் கூடியது. நீதி. யார் மீது எப்பொழுது பொய்சாட்சி சொல்லக்கூடாது. அது ஒரு நாள் வெளிப்பட்டு பொய்சாட்சி கூறியவரையே தண்டனைக்கு உட்படுத்திவிடும். எனவே அனைவரும் மனசாட்சிக்கு உட்பட்டு நல்லவர்களாக வாழ வேண்டும். இப்படி தான் சில டைமில் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கே பிடிக்காதவங்க பக்கத்தில் இருக்கும்போது நாமளே ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆமாம் இல்லைன்னு சொல்லிடுறோம். அது பின் விளைவுகளை ஏற்படுத்துது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் என்ன நடந்ததோ அதை எப்பயுமே பேசி பழகுங்க. நன்றி. கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போல் நீதி கதைகளாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான அனைத்து கதைகளையும் தேடி உங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. Thank you for வாட்சிங். Have a nice day.